ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரோஸு ரெண்டு ரோஸும் எங்கள் செடியில் வந்தது தான். இன்றைக்கி வெளியில் கல்யாணத்துக்கு போகிறேன். அதனால் எனக்கு ஒன்றும் என் மருமகளுக்கு ஒன்று. அக்கா மருமக இருந்தாலும் என் மருமக தானே, நம்ம ஃப்ரெண்டுங்க தான் எல்லாம். ஆமாம், அதனால் சரி நினைவாக ஒரு வீடியோ போடுவோமேன்னு தான். நல்லா இருக்குங்களா? ஆமாங்க ஃப்ரெண்ட், ஒவ்வொன்றும் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு, நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. சரிங்களா? மீண்டும் வந்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் டிவியை பார்க்கறதுனால முக்கால்வாசி பேர் கால் நேரத்தில் ஏந்திரிக்க மாட்டேன்றாங்க. கொஞ்சம் ஏந்திரிச்சி தொழுகையை மட்டும் கடைப்பிடிங்க. அல்ஹம்துலில்லா, அன்றைக்கி எங்களுக்கு கண்ணீர் அவங்ககிட்ட சிந்தினா போதுமானது. நம்ம வந்து அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி கண்ணீர் சிந்துறதை விட ஆண்டவங்கிட்ட சொல்லி கண்ணீர் சிந்தலாம். இன்னும் வந்து ஏழு மணி இப்படி தூங்குறதுனால ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாகும், நம்மளுக்கு உடம்பும் ஆரோக்கியம் இல்லாமல் போகும். நம்மளுக்கு என்ன திறமை இருக்கோ அது அவங்கிட்ட நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் முதல் ஆளாக இருக்கணும். வந்துட்டேன்னு அட்டென்ஷன் போடணும், சரிங்களா? அதனால் நான் இன்றைக்கி லேட்டாக தான் ஏந்திரிச்சேன். ஏன் எழுந்திரிச்சேன்னா, ராத்திரி ஒரு எக்ஸாம் மாதிரி ஒன்று சும்மா அரபி எழுத்துல எழுதி பார்ப்போம் அப்படின்னு எனக்கு எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் ஆர்வமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு தெரியாமல் தான் இந்த வீடியோ போடுறேன்னா, அதனால் எனக்கு எதுவும் சொல்லுவாங்களோன்னு ஒரு பயம் வேறு. பார்ப்போம். நான் வந்து ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். காலையில் ஏந்திரிச்சோம்னா தான் வீட்டில் தமிழவங்களாக இருந்தாலும் லட்சுமி வரும்னு சொல்லுவீங்க, நம்மளுக்கு பர்க்கத் வரும், சரிங்களா? நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்குவோம். நம்ம என்ன எதில் கான்ஃபிடன்ட், எதில் இப்போ நம்ம ஒரு ஆர்வமாக இருக்கிறோன்னா நம்ம இந்த விஷயத்தில் படிக்கணும், இந்த விஷயத்தில் ஆர்வமாக இருக்கணும். ஒரு தடவை ஜெய தோக்கலாம், ரெண்டு தடவை ஜெய தோக்கலாங்க. வாழ்க்கையில் சும்மாவும் தோந்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பழக்கம் கிடையாது, சரிங்களா? ஆமாம், அதனால் இப்போ நான் சின்ன வயசில் படிக்கலை தான், எங்கள் அம்மா செல்லத்தினால படிக்கலை.
எனக்குன்னு பொதுவாக எடுத்துக்கிட்டு எடுத்துக்க போனீங்கன்னாக்கா எனக்கு எங்கள் அப்பா தான் ஃப்ரெண்டு. எனக்கு வந்து எல்லாமே கற்றுக் கொடுத்தது எங்கள் அப்பா தான். அதனால் எங்கள் அப்பா தான் எனக்கு மெயின் ஃப்ரெண்டு. எங்கள் அம்மா எனக்கு செல்லம் கொடுத்தது. எங்கள் அப்பா வந்து எனக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. கில்லி விளாட்றது எப்படின்னு எல்லாம் எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்தது தான். சரிங்களா? அதனால் எங்கள் அம்மா செல்லத்தினால நான் ரொம்ப கோழையாக போயிட்டேன். இப்போ எங்கள் அப்பா தைரியத்தினால ஏன் நம்ம கோழையாக உக்காந்துருக்கோன்னு துணிஞ்சு நிற்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு தெரியாது. நான் வந்து இன்றைக்கி வெளியில் போகிறேன். கண்டிப்பாக நான் ஒரு தூணில் தான் சாஞ்சிருக்கேன். அந்த தூணை வாழ்நாள் வரை சாய விடாமல் பாதுகாப்பேன் என்ற நம்பிக்கையில் இருக்கேன். யாருமே வந்து எதையும் எதிர்பார்த்து யாரையும் அழகோ பணம் காசு நகை இதெல்லாம் எதிர்பார்த்து யாரையும் லவ் பண்ணுறேன்னு சொல்லி யாரையும் ஏமாற்றாதீங்க. மற்றபடி எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க லேடிஸுங்க அப்படின்னு நினைங்க. அதே மாதிரி ஜென்ஸுங்களை விட்டுடுறீங்க, ஜென்ஸுங்க. அதனால் உண்மையாக உண்மையாக மனசை மட்டும் நேசித்து பாருங்கள். அதில் சோகம் கண்ணீர் எல்லாம் கலந்துருக்கும். அதில் உண்மையான ஒரு துளி கண்ணீர் வந்தால் கூட அதில் நாம் இருக்கோம்னு நினச்சிக்கலாம். சரிங்களா? அதனால் துவா செய்வோம், வெற்றி பெறுவோம், வெற்றி அடைவேன், கண்டிப்பாக வெற்றி அடைவேன். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூப் சேனல் முஜுபுதீன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.